வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். வாழ்க்கையில் எதையாவது தேடி ஓடி ஓடி ஓடிக்கிட்டே இருக்கிற நமக்கு இந்த மாதிரியான இடங்களை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடல் இருக்கா இல்லையா? இதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கா என்ன? இந்த மாதிரியான இடங்களை இப்போ பார்க்க முடியுதா? டவுனில், கிராமத்தில் கூட இப்போ அதெல்லாம் பார்க்க முடியல. ஒரு காலகட்டத்தில் ஆடு மாடுகள் தண்ணியை தேடி ஓடின காலம் போய் இன்னைக்கு மனிதர்கள் நாமளே இந்த மாதிரி இடம் கிடைக்குமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆச்சரியங்க, இன்னமும் எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. எங்கள் ஊர் பசங்க மிகவும் சந்தோஷமாக இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்த இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தது ஒரு சில நல்ல உள்ளங்கள். அது மேலூரை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேரையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதனால் மறைமுகமாக அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த இடத்த பற்றி பார்ப்போம். இந்த கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுக்கா மேலூர் கிராமத்தில் இந்த இடம் இருக்குது. இது வந்து வாய்க்கால். யமனேரியிலிருந்து நீர் பாசனத்துக்காக, வயல்களுக்கு நீர் பாசனத்துக்காக வர்ற ஒரு ஓடை இது. இந்த ஓடையை இன்னைக்கு எல்லா நேரமும் தண்ணி இருக்குங்க. எல்லா நேரமும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி தண்ணி அங்கே இருக்குது. இந்த மாதிரி பிள்ளைங்க போய் அழகாக விளையாட, அவங்க வயசுக்கு நம்ம வயசுக்கெல்லாம் நீச்சல் கற்றுக்க ஏரி குளம் குட்டை நிறைய இருந்தது. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு சுத்தமாக இல்லை. மெட்ராஸில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி இடம் கிடைக்காது. அதனாலேயே நிறைய பேர் நீச்சலே என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு சைக்கிள் ஓட்டமும் நீச்சலும் முக்கியமான இது ரெண்டும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ரொம்ப பேருக்கு நீச்சல்னா என்னன்னே தெரியாது. எங்கே அடிப்பான் தண்ணி, எங்கே இருக்குது நீச்சல் அடிக்க அவனுக்கு? இந்த மாதிரியான இடம் ரொம்ப பேருக்கு இங்கே கிடைக்கிறது இல்லை. அந்த வகையில் வெளியூர்காரங்க, எங்கள் ஊரை சுற்றி உள்ளவங்க, ஒரு 2-3 ஊர்க்காரங்க எல்லாமே எங்கள் ஊர் ஓடையில் வந்து நல்ல சந்தோஷமாக குளிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஒரு நல்ல விஷயம். இந்த விஷயத்தை இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுத்த அறக்கட்டளை மற்றும் அதன் உறுப்பினர்கள் மற்றும் அதை சார்ந்த சில முக்கியமான நல்லவர்கள் இதை செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. உண்மையிலே ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா என் பிள்ளைங்கள்லாம் இதில் தான் நீச்சல் கற்றுக்கிறது. இந்த ஓடை மட்டும் இல்லை அப்படின்னா என்ன, என் பிள்ளைங்களுக்கு இன்னும் வரும் காலங்களுக்கும் யாருக்குமே நீச்சல்னா என்னன்னு தெரியாமல் போயிருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க ஊரில் இருக்கிற குளம் குட்டைகளை சீரமைச்சு வருங்கால சந்ததிக்கு நீச்சல் எடுக்க ஒரு நல்லதுக்கு, இந்த ஒரு உடம்பு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த இந்த மாதிரி சரி பண்ணி கொடுக்கறதுல நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.